NilamburThekku சாகுபடி பண்றதன் மூலியமாக எத்தனை ஆண்டுகள்ல இருந்து நமக்கு அறுவடை கிடைக்கும், இதனுடைய பயன்பாடு என்ன, இதனுடைய சந்தை மதிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து பார்த்தோம்னா, தேக்க எந்த அளவுக்கு பக்கை கிளைகள் வராம இப்படி நம்ம கொண்டு போறோமோ, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேல அந்த அளவுக்கு இதனுடைய அடித்தண்டு வேகமா பறக்கும். தேக்கு இன்னைக்கு வந்து பெரிய வந்து கமர்ஷியல் கிராப்பு. ஆனா வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்துல இருந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலான மரங்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை எடுக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கு. முத முத தேக்கை வந்துட்டு கமர்ஷியல் கிராப்பாக சாகுபடி பண்ணலாம், அதாவது வந்து இது வந்து ஒரு பெரிய சந்தை பயிராக தேக்கை வந்து சாகுபடி பண்ண முடியும், அதை சந்தைப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னது கேரளாவில் இருக்கக்கூடிய நிலம்பூர் அப்படிங்கிற பகுதிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்துட்டு இந்த தேக்கை வந்துட்டு கமர்ஷியல் பயிராக சாகுபடி பண்ண ஆரம்பிச்சது. அதனுடைய நினைவாக தான் பார்த்தீங்கன்னா அந்த நிலம்பூர் பெயர்லேயே பார்த்தீங்கன்னா தேக்கு வந்து உருவாக்கப்பட்டது. இன்றைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து தேக்கு யூனிவர்சிட்டி வந்து இருக்குது. அங்கே நிலம்பூர் சீட்ஸ் வந்து கேரளாவில் வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து உருவாக்கப்பட்டதான் பார்த்தீங்கன்னா இந்த நிலம்பூர் தேக்கு அப்படிங்கிற ரகமானது. இது நீங்கள் பார்க்கலாம், நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் வருஷம் வந்து ஆகுதுங்க. ஒன்னேகால் வருஷத்துல இந்த மரத்தினுடைய உயரத்தை பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு இருபது அடிக்கு மேலதான் இருக்கும். ஆவரேஜா ஒரு எண்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு மேலதான் இருக்கும். இதனுடைய அடித்தண்டை வந்து நீங்க வந்து பார்க்கலாம், பருமனை எந்த அளவுக்கு வந்து அடித்தண்டு பருமன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற இடைவெளியில கிட்டத்தட்ட அறநூறு நாட்டுகள் வந்து சாகுபடி பண்ணியிருக்கு. பார்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே எட்டுக்கு எட்டு இடைவெளியில வச்சு நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நிலம்பூர் தேக்கு சாகுபடி பண்றதன் மூலியமாக எத்தனை ஆண்டுகள்ல இருந்து நமக்கு அறுவடை கிடைக்கும், இதனுடைய பயன்பாடு என்ன, இதனுடைய சந்தை மதிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து பார்த்தோம்னா, தேக்க எந்த அளவுக்கு பக்கை கிளைகள் வராம இப்படி நம்ம கொண்டு போறோமோ, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேல அந்த அளவுக்கு இதனுடைய அடித்தண்டு வேகமா பறக்கும். தேக்கு இன்னைக்கு வந்து பெரிய வந்து கமர்ஷியல் கிராப்பு. ஆனா வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்துல இருந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலான மரங்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை எடுக்க முடியும். அப்படியே அறுவடை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்த மரமும் ஒரே ஸ்டெச்சில் அறுவடை எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. காரணம், தேக்கு ஓரக்கால் பூரா பார்த்தீங்கன்னா அதிகமான பருமன் வந்து வேகமான அதிகப்படியான காற்றோட்டம் சூரிய சூரிய ஒளியும் இருக்கனால வேகமா பறக்கும். ஆனா உங்களுக்கு இந்த பக்க கிளைகளை கழிச்சு விடுறதன் மூலியமாக நீங்க வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கும். காரணம் இந்த அடித்தண்டை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து வீரியமான வீரியமா வந்து வளரக்கூடியது நிலம்பூர் தேக்கு. நீங்க நடவு பண்ற செடி, நாம சொல்ற தேக்கு மொத்தத்துக்கே வந்து ஒரு அரை அடியில இருந்து முக்கால் அடி உயரமுள்ள நாற்றுகள் தான் நடவு பண்றோம். ஏன் வந்துட்டு மற்ற பயிர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ உங்களுக்கு மகோகனியா இருந்தா நாலு அடி அஞ்சு அடியில இருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடி உயரமான நாற்றுகள் வரைக்கும் நடவு பண்றோம். அப்படி இருக்கும்போது இந்த தேக்கு மட்டும் ஏன் அரை அடி நாற்றுகள் நடவு பண்ணணும் அப்படின்னா, தேக்கு வந்து முதல்ல வந்து கிழங்கு முதல்ல விதை போட்டு விதை விதை வளர்ந்து அந்த விதையிலேருந்து உருவாகிற அந்த கிழங்கை எடுத்து அதை கட் பண்ணி அதை பாக்கெட் பண்ணி அதை வந்து நாம வந்து நடவு பண்றோம். இந்த தேக்கு முழுக்க முழுக்க நேரடியாக சூரிய ஒளியை அறுவடை பண்ணக்கூடியதுல முதன்மையான பயிர் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா டிம்பர் மரங்கள்ல தேக்கு தான். இப்போ நீங்க இதனோட தேக்கோட கம்பேர் பண்ணும்போது இது ஒன்னே நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட இருபது அடி போயிருக்குன்னா இதே உயரத்துக்கு செம்மரம் போகணும் அப்படின்னு வச்சுங்களேன் குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் ஆகும். சந்தன மரம் போகணும் அப்படின்னா குறைஞ்சது ஏழுல இருந்து எட்டு ஆண்டுகள் ஆகும். மகோகனி போகணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும். ஆனா இது எல்லாமே குறைஞ்சது மூணு அடிக்கு மேலான நாற்றுகளை நட்டால். ஆனா அரை அடி நட்ட நாத்து எப்படி இருபது அடி உயரத்துக்கு போகுது அப்படின்னா காரணம் தேக்கு அதிகப்படியான சூரிய ஒளியை உள்வாங்கி கொண்டு வேகமாக வளரக்கூடியது. அப்போ அந்த ஏன் அந்த அரை அடி நாற்று கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அரை அடி நாற்று நர்சரி செக்டார்ல இருக்கும்போது நேரடியாக கொண்டு வந்து நீங்க வந்து நடவு பண்ணும்போது சூரிய ஒளி எங்கு கிடைக்குதோ அதை நோக்கி வேகமா நகரும். சில இந்த பால் தண்டுகள் மாறிய இது போல வந்து ப்ரௌன் கலரா வந்த நாற்றுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்படி வந்து பெண்டாய் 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 இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா சூரிய ஒளி எங்கு கிடைக்குதோ அதை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா தேக்கு வந்து நகர தொடங்கும்.
இல்லைன்னா ஏன்னா நம்ம ஃபுல்லா நம்ம ஹோல்சேல்ல பண்றோம். சின்ன சின்ன ரீட்டைல்
ஒரு
அப்போ இது எவ்வளவு பெரிய கமர்ஷியல் கிராப்னா ஒரு
வியாபாரிகள்லாம் அஞ்சு மரம் பத்து மரம் எடுத்துக்கலாம்.
புரியுது புரியுது சார். இது வந்து Tamil Nadu ஃபுல்லாவே எடுத்துக்கலாங்க சார்?
ஏக்கருக்கு நீங்க வந்து ஒரு அறுநூறு மரங்கள் சாகுபடி
இல்ல
Tamil Nadu
பண்றீங்கன்னா
குறிப்பிட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் தான் எடுக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை, Tamil Nadu ஃபுல்லா எடுத்துக்கலாம்.
குறைந்தது அதுல சரிபாதி முந்நூறு மரங்கள் தான் நீங்க
ஓகே.
அதாவது
என்ன சைஸ், எத்தனை
அறுவடை
எங்களால கொடுக்குறோம்
இன்ச்சு சுற்றளவுல இருந்துங்க சார் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க?
எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல கூட ஒரு மரம் சாதாரணமா வந்து ஒரு இருபதனாயிரம் ரூபா வந்து சந்தை மதிப்பு உடைய
சார். நமக்கு எல்லா சைஸுமே நமக்கு தேவைப்படும்.
சரிங்க.
பயிராக வந்து இருக்கு.
அதாவது இப்போ
இன்னைக்கு ஒவ்வொரு பயிருக்கும் உண்டான விலை நிலவரம் என்ன,
பதினஞ்சு இன்ச்சு பத்து இன்ச்சு கூட நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
ஆனா நீங்க மரமா, அதாவது வெட்ட போற மரத்துடைய ஹைட்டா நீங்க பாத்தீங்கன்னா
யார் யாரெல்லாம் எடுப்பா, வியாபாரிகள் வந்து எங்கெங்க எல்லாம் இருக்காங்க
ஆ
ஆஹ் ஆள் உயரம், அந்த மரத்துக்கு கீழே ஆள் நிக்கணும் சார்.
அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து ஒன்னொன்னா வந்து பார்க்கலாம் வாங்க.
நிக்கிறப்ப அவங்க தலைக்கு மேல அளவு எடுக்கணும்.
ம் ம்
அந்த அளவினுடைய சுத்தளவு வந்து நாற்பது இன்ச் இருக்கணும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி மரம் எடுத்தாதான் நாங்களும் நல்ல ரேட்டு கொடுத்து எடுக்க முடியும், வெட்டுறவங்களுக்கும் நல்ல ரேட்டு எங்களால கொடுக்க முடியும்.
ஆ ஆ
அதுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு நிறைய வேஸ்டேஜ் போகும் அதுல.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா இன்னொன்னு, இந்த நாற்பது இன்ச்சு சுற்றளவு இருக்கு இல்லையா?
ஆ
நாற்பது இன்ச்சு சுற்றளவுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி இருக்குமா?
ஆமா ஆமா வச்சுக்கோங்களேன். ஆமா ஆமா
மூன்று அடி சுற்றளவு. இது வர்றதுக்கு ஒரு மகாகனி மரம் பத்து வருஷத்துல வருமா, பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆகுங்களா?
சார், அது வந்து நிலத்தை பொறுத்து, என்ன பிரீடுங்கிறத பொறுத்து.
ஆ
பாஞ்சு வருஷத்துலயும் வந்திருக்கு, பார்த்துருக்கோம்.
ஆ
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்க போனோம், காஞ்சிபுரம்.
ம்
அது வந்து பதினேழு வருஷத்துல அறுபது இன்ச்சுலாம் நாங்க பார்த்துருக்கோம். அது இடத்த பொறுத்து, இதை பொறுத்து.
ம் இப்ப கிட்டத்தட்ட அறுபது இன்ச்சு.
ஆமா ஆமா அறுபது இன்ச் எல்லாம் பார்த்தோம் வந்தோம்.
இப்ப ஆ இப்ப இப்ப உங்களுக்கு இந்த நாற்பது இன்ச்சுல இருந்தே ஒரே ரேட்டுங்களா? இல்ல இப்ப நாற்பது இன்ச்சுங்கிறது நம்ம ஒரு பேசிக்கா வச்சுக்குவோம்.
ஆ
ஒரு மூன்று அடி சுற்றளவு வந்து ஒரு பேசிக்கா வச்சுக்கோமே.
ஆ ஆ ஆ
நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்கிறேன், என்ன தெரிஞ்சுக்கிறக்கா தகவலுக்காக. நான் ஒரு மூன்று அடி சுற்றளவு, நாற்பது இன்ச்சு சுற்றளவு, ஒரு ஒரு இருபது அடி உயரம், அதுக்கு மேல கிளை பிரிஞ்சிரும் என்ன கவாத்து பண்ணி விட்டாலும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா பெண்ட் இல்லாம இருபது அடி இருக்குங்கிறப்ப நமக்கு வந்து நமக்கு நல்ல சைஸ் அதில் இருந்து எடுக்கலாம்.
இருபது இருபது அடி இருக்கும் அப்படின்னா ஒ- ஆ, ஒரு ஒரு ப- ஒரு பன்னெண்டு வருஷம் அல்லது ஒரு பத்து வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்குவோம்.
ஆ ஆ
என்ன இடம் சார் இது வரைக்கும் நீங்க அறுத்ததுல வந்திருக்கு? ஒரு இருபது அடி உயரம், ஒரு மூன்று அடி சுற்றளவுன்னா.
சார் அப்படி ஒரு இது நம்ம இது பண்ண முடியாது. எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க இந்த பீஸ் சொல்றீங்கன்னா
இல்ல இல்ல, நான் சொல்றது குறைஞ்சபட்சமே சொல்லுங்க, அதிகபட்சம் வேண்டாம்.
அந்த மாதிரி ரெண்டுல இருந்து மூணு பீஸ் வரும். அப்படி வந்துச்சுன்னா அது ஒரு ஒரு டன் வரும் சார்.
ஆ ஆ ஒரு டன் வரும்.
ஆமா ஆமா, ரெண்டுல இருந்து மூணு பீஸ், சம்டைம்ஸ் நாலு மரம் தேவைப்படும், சம்டைம்ஸ் மூணு மரம் தேவைப்படும் நீங்க சொல்ற இந்த இதுக்கு.
ம் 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 இப்போ இது வந்துட்டு ஆ, இந்த இது வந்து என்ன ரேட்டுங்க சார் டன்னேஜ்? அதாவது விவசாயிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ரேட்டு கேட்குறேன்.
அதான் சார், இந்த ரேட்டுங்கிறத ரெண்டு விதமா நம்ம வந்து அப்ரோச் பண்றோம்.
ஆ ஆ
நான் ஃபர்ஸ்ட் நான் இதுல இன்னும் வேறு சில தகவல் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன்.
ம் சொல்லிருங்க சார்.
இப்ப வந்து இப்ப நமக்கு ஒரு லோடுனா குறைஞ்சது ஒரு முப்பது மரத்துல இருந்து நாற்பது மரம் மேக்ஸ் தேவைப்படும் ஒரு லோடு எடுக்கிறதுக்கு.
ம் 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 ம்
ஒரு லோடுனா நம்ம வந்து நம்ம சொல்ற அந்த இருபது அடி வந்து
ஸோ ஒரு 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 நாற்பது ஒரு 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 நாற்பதுல இருந்து ஐம்பது டன்னுன்னு வச்சுக்குவோம்.
ஆ ஆமா, அது வச்சுக்கோங்களேன், அது ஒரு டன்னோ ஒன்றரை டன்னோ.
ம் ம்
இப்ப நமக்கு ஆவரேஜ் சைஸ் வந்து நாற்பது இருக்கலாம்.
ம்
இப்ப சில மரம் வந்து முப்பத்தஞ்சுல இருக்குது, சில மரம் முப்பதுல இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
சில மரம் எக்ஸ்ட்ரா போறதுனால பிரச்சனை இல்லை. நமக்கு ஆவரேஜ் சைஸ் எவ்வளவு கிடைக்குது.
ம் ஆ
இப்ப அதுக்குன்னு இப்போ இப்ப லட்சே ஒரு வந்து ஒரு முப்பத்தஞ்சு மரம் எடுக்கிறோம், அதுல இருபது மரம் வந்து முப்பது இன்ச்சு முப்பது இன்ச்சு கீழே இருக்கு, ஒரு பத்து பாஞ்சு மரம் தான் வந்து நாற்பது இன்ச்சுல இருக்குன்னா அங்க ரேஷியோ மாறுபடுது, நம்ம சொல்ற ரேட்டு கொடுக்க முடியாது.
ம் ம்
இதே நேரத்துல வெட்டுற எல்லா மரமே நாற்பது இன்ச்சுக்கு மேல இருக்குன்னா நம்ம நல்ல ரேட்டு டன்னேஜுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவே போட்டு ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். நாங்க இல்ல, நாங்க நீங்க எ- எப்ப சொன்னாலும் அதாவது இந்த விலைக்கு கீழே போகாதுங்க சார்.
இதுதான்.
இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி மகோகனி இந்த விலை விற்கல.
ஆஹ் அதான் நான் நான் சொல்றேன் சார். இப்ப அடுத்தது இப்ப நான் வந்து எப்படி விலை மாறுபடும், நான் சொல்ல போற விலை எப்படி கூடும் குறையுங்கிறத நான் ஒன்று சொல்லிட்டேன்.
ம் ஆ ஆ ஆ சொல்லுங்க சார்.
இது வந்து மரத்தினுடைய சைஸை பொறுத்து.
ஆ சைஸை பொறுத்து.
இப்ப நம்ம அந்த மரத்தை வாங்குறோம்ல, கொள்முதல் பண்றோம்ல, அதை பொறுத்து அந்த ரேட்டு மாறுபடும்.
ம் ம் ம்
எப்படின்னா இப்ப Tamil Nadu ஃபுல்லா நம்ம அறுவடை பண்றோம், நமக்கு அங்கங்க ஜோன்ல மில்லு இருக்கு.
ஆ ம்
இப்ப இங்க தென் மா வட மாவட்டங்கள்லாம் சென்னைக்கு வர சொல்லுவோம், தென் மாவட்டங்கள்லாம் நமக்கு தென்காசியில இருக்கு, இல்லைன்னா கோயம்புத்தூர் சேலத்துல நமக்கு மில்ஸ் இருக்கு.
ம் ம்
இப்படி கொஞ்சம் ஜோன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அப்ப அந்த இடத்துல தான் நம்ம கொண்டாந்து கொடுக்க சொல்லுவோம்.
நீங்கள் வந்து நேரடியாக கேட்டிருப்பீங்க. விவசாயிகள் வந்துட்டு மரம் வந்து தேக்கு மரமாக இருந்தாலும் சரி, மலைவேம்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன மரங்கள் சாகுபடி பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். சந்தை வாய்ப்பையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். நாம சொல்கிறோம், ஒரு தேக்கு மரம் இருபது ஆண்டுகள் ஆன மரம் தாராளமாக மூணு அடி மூன்று அடி சுற்றளவு வருங்கிறோம். ஆனால் ஒன்றரை அடி சுற்றளவுல இருந்தே பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கு தேக்கு மரத்தை வந்து எடுத்துக்கிறாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு மூன்று அடி சுற்றளவு ஒரு நாற்பது அடி உயரம் இருக்க ஒரு மரம் சாதாரணமாக இருபதனாயிரம் ரூபாய்க்கும் குறையாமல் வந்து சந்தை மதிப்பு இருக்கக்கூடிய இந்த தேக்கு மரம். நாம் என்ன சொல்றோம், அறுநூறு மரங்கள் நீங்க சாகுபடி பண்ணிருக்கீங்க, வெறும் முந்நூறு மரங்கள் தான் வருது அப்படின்னால் கூட நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் சந்தை இருக்கு. அப்போ இருபது வருஷங்கும் போது ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜா மூணு லட்சம் ரூபாய் அன்மெயின்டைன் கிராப்பா தேக்குல இருந்து நமக்கு வருமானம் வரும். இதைத்தான் உழவி எல்லா விவசாயிகள்ட்டையும் சொல்லுது. இதை விட அதிக லாபம் நாம சொன்னோம். மலைவேம்பு பத்தி நாம நிறைய அதிகமா சொல்லியிருந்தோம். மலைவேம்பு விவசாயிகள் சாகுபடி பண்ணுங்க, நான்குல இருந்து ஐந்து ஆண்டுகளே வந்து அறுவடைக்கு வந்து கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு மலைவேம்பு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு அப்படியே ரெண்டு மடங்கா உயர்ந்துருச்சு. மரங்களுடைய தேவை அதிகமா இருக்கு, டிம்பர் வலி அதிகமா இருக்கு, பிளைவுட்டுக்கு அதிகமா போகுது. ஐந்து ஆண்டுகள்ல ஒரு நிறைவடைந்த பொருளாதாரத்தை நோக்கி நகர முடியும். ஒரு மரம் ரொம்ப ஆவரேஜா நாலாயிரம் ரூபாய்க்கு வித்தாலே ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மரங்கள் போட்டாலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் மலைவேம்புல நம்மளால லாபம் பார்க்க முடியும். இதை நான் சொல்லல, அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு வியாபாரி சொல்றாரு. அப்ப அவரும் ஒரு லாபம் வச்சுதான் வந்து உங்கள்ட்ட இருந்து எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு நிறைவடைந்த பொருளாதாரத்தை நோக்கி நம்மளால நகர முடியும். இது போல வந்துட்டு எனக்கு வந்து கமர்ஷியல் கிராப்பா வந்து டிம்பர் சாகுபடின்னு நினைக்கிற விவசாயிகள், இல்ல அது எத்தனை அடிக்கு ஒண்ணு சாகுபடின்னு நினைக்கிற விவசாயிகள், இல்ல எந்தெந்த மண்ணையெல்லாம் வரும்னு நினைக்கிற விவசாயிகள், நிச்சயமா Tamil Nadu முழுவதும் நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க. நாம ஒரு கமர்ஷியல் கிராப்பா வந்து டிம்பரை கொண்டு போறோம். காரணம் வந்து ஆண்டொன்றுக்கு முப்பது லட்சம் டன்களுக்கு மேல தேவை இருக்கு. ஆனால் தேவை எந்த அளவுக்கு இருக்கோ உற்பத்தி அதை விட பல மடங்கு குறைவாகத்தான் இருக்கு. அதனாலதான் சொல்றோம் டிம்பருடைய மார்க்கெட் வந்து இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. இதுல ஷார்ட் டைம் டிம்பர்ஸ் எல்லாம் இருக்கு. ஷார்ட் டைம் டிம்பர்ஸ் ரெண்டு வருஷத்துல சவுக்கு இருக்கலாம், அஞ்சு வருஷத்துல மலை வேம்பு இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துல மகோகனி இருக்கலாம், இருபது வருஷத்துல தேக்கு இருக்கலாம், இருபத்தஞ்சு வருஷத்துல செம்மரம் இருக்கலாம், முப்பது வருஷம் உங்களுக்கு சந்தனம் இருக்கலாம். அப்போ டிம்பரையுமே நீங்க ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாம அடுக்குமுறை சாகுபடியா நீங்க பண்ண முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு நாம சாகுபடி பண்ணிட்டோம் எங்க விற்கணும் அப்படிங்கிறது இல்ல. இது ஒரு ஒரு வியாபாரிகிட்ட பேசணும். நாம கிட்டத்தட்ட இது மாதிரி Tamil Nadu முழுவதும் நிறைய வியாபாரிகளோட உழவி தொடர்புல இருக்கு. நீங்கள் நேரடியாக பேசி நீங்களே வந்து உங்களுக்கு உண்டான மரங்களுக்கு உண்டான விலையை நீங்களே வாங்கிட்டு நீங்களே கொடுக்கலாம். அதுலயும் போக ஒரு தேக்கு மரம் இருக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு என்னென்ன வகையெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, இங்க போய் கையெழுத்து வாங்கணும் அங்க போய் கையெழுத்து வாங்கணும் அப்படிலாம் இல்லை. விவசாய விவசாயிகள்ட்ட இருந்து வியாபாரிகள் அவங்களே அதுக்கு உண்டான முன்னெடுப்புகளை எடுத்து அவங்களே மரம் அறுத்துக்கிறாங்க. அப்போ இது சாகுபடி மட்டும் இல்ல, சந்தை வரைக்கும் உழவி உங்களோட பயணிக்க காத்திருக்கு. வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், உங்களுக்கு டிம்பரையே வந்து அடுக்குமுறை சாகுபடியா பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், இது போல வந்து NilamburThekku வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமா வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.